இன்று நம் அனைவருடைய எண்ணத்தையும் ஆக்கிரமித்திருக்கிற ஒரு விஷயம் ஒன்று உண்டென்றால் அது தீவிரவாதம், பயங்கரவாதம். இதை பற்றி கவலைப்படாத ஒரு மனிதன் உலகத்திலே இருக்க முடியாது. போகிற போக்கை பார்த்தால் விமானத்தில் செல்வது மட்டுமல்ல பயங்கரம், ரயிலிலே செல்வது கூட ஆபத்தாக முடியுமோ என்று எண்ண வேண்டியது இருக்கிறது. விமானத்திலே டூத் பேஸ்டை கூட கொண்டு வர முடியாது. இப்போது விமானத்திலே டூத் பேஸ்டை உங்களால் கொண்டு வர முடியாது, தலைக்கு தேய்க்கிற ஜெல்லை உங்களால் கொண்டு வர முடியாது. அதை கூட ஒரு பயங்கரவாதத்திற்கு பயன்படுத்தலாம் என்ற அளவிலே இப்போது விமான நிலையங்களிலே அதை பறித்து வைத்துக் கொள்கிறார்கள். ஆக எந்த ஆயுதத்தையும் எந்த ஒரு சாதாரண ஒரு பொருளையும் கூட பயங்கரவாதத்துக்கு பயன்படுத்துவது நிலைக்கு மனிதன் வந்துவிட்டான். ஆக இந்த சூழ்நிலையில் தான் நமக்கு ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக கருத்துக்கள், அமைதியை பற்றி போதிக்கின்ற கருத்துக்கள் நமக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் இந்த பயங்கரவாதத்தை வெறும் சட்டத்தின் வாயிலாக மட்டும் முடித்துவிட முடியாது. இஸ்லாம் இதை பற்றி மிக அதிகமாகவே சிந்தித்திருக்கிறது. ஏனென்றால் இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அமைதி என்றுதான் பொருள். இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அமைதி. இஸ்லாம் என்பது நபிகள் நாயகத்தின் பெயரால் அமைந்திருக்கவில்லை. முகம்மதிய மதம் என்று அது குறிப்பிடப்படுவதில்லை, அல்லது அது பிறந்த ஊரான அரேபிய மதம் என்று குறிப்பிடப்படுவதில்லை. இஸ்லாம் என்றால் அமைதி. ஆக இஸ்லாம் ஒரு அகிம்சையை போதிக்கின்ற ஒரு மார்க்கம். தனது மனதாலும் நாவாலும் கரத்தாலும் எவருக்கும் தீங்கிழைக்க கூடாது. நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், எவரை பற்றியும் கெட்ட எண்ணம் கொள்ளாதே, தீய எண்ணம் கொள்ளாதே, இதுதான் என்னுடைய வழிமுறை, என்னுடைய வழிமுறையை பின்பற்றியவன் தான் என்னை நேசித்தவன் என்று சொன்னார்கள். ஆக மனசால கூட ஒருத்தனுக்கு கெட்ட எண்ணம் எண்ணக்கூடாது. குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் பிறரை அனாவசியமாக சந்தேகிக்காதீர்கள். சந்தேகம் கொள்வது ஒரு பெரிய பாவம், சந்தேகம் கொள்வதே ஒரு பெரிய பாவம் என்று சொல்கிறது. ஆக உள்ளத்திலிருந்தே இந்த அகிம்சை ஆரம்பமாக வேண்டும். அடுத்தபடியாக நாவு, நாவின் மூலமாக அகிம்சை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், எவன் ஒருவன் தனது இரண்டு தாடைகளுக்கு இடையில் உள்ளதையும் இரண்டு தொடைகளுக்கு இடையில் உள்ளதையும் பாதுகாப்பதாக எனக்கு உறுதிமொழி தருகிறானோ அவன் சோனம் செல்வதற்கு நான் உறுதிமொழி தருகிறேன். அதாவது நாவையும் வெட்கத்தலங்களையும், நாவையும் வெட்கத்தலங்களையும் பாதுகாப்பதாக எவன் உறுதிமொழி தருகிறானோ அவன் சோனம் செல்வதற்கு நான் உறுதிமொழி தருகிறேன் என்று சொன்னார்கள்.
பேசினால் நல்லவற்றையே பேசுங்கள் அல்லது அமைதியாக இருங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். திருமறை சொல்லுகிறது, கேலி அடிக்காதீர்கள், பட்டப்பெயர் சூட்டாதீர்கள், புறம் பேசாதீர்கள். புறம் பேசுவது இறந்து போன சகோதரன் இறைச்சியை புசிப்பதற்கு சமம். இல்லாத ஆளை பற்றி பேசுறது இறந்து போன சகோதரன் இறைச்சியை புசிப்பதற்கு சமம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆக நாவினால் அகிம்சை கூடாது. அதை போல கரத்தினால், எவருடைய கரத்திலிருந்தும் நாவிலிருந்தும் ஒருவர் பாதுகாப்பு பெறவில்லையோ அவர் முஸ்லீம் அல்ல என்று நபிகள் நாயகம் சொன்னார். ஆக முஸ்லிம்னா தனது கரத்தாலும் தனது நாவாலும் பிறருக்கு தீங்கிழைக்காதிருப்பவனுக்கு பேர் தான் முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இந்த அடிப்படையில் உள்ளத்தாலும் நாவாலும் கரத்தாலும் எந்த தீவினைகளும் செய்யக்கூடாது. இப்போது நீங்க கேள்வி கேட்கலாம், அப்படி என்றால் இன்றைய சூழ்நிலையிலே போர்கள் தவிர்க்க முடியாது. ஒருவன் நம்மை தாக்க வருகிறான், இப்போ சும்மா இருக்கணுமா? நாம் அநீதிக்கு உள்ளாக்கப்படுகிறோம், அப்போது சும்மா இருக்க வேண்டுமா? அதற்கு பெயர் அகிம்சை என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும்படியாகவும் இஸ்லாம் சொல்லுகிறது. அநீதியாளர்களை எதிர்த்து போராடும்படியாகவும் இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்ய வேண்டும். போர் நாம செல்வதில்லை, ஆனால் நம்மீது போர் திணிக்கப்படுகிற போது நாம் அதை எதிர்த்து போராடித்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த தருணங்களிலே கூட நபிகள் நாயகம் இட்ட கட்டளை, போர் தர்மங்கள், வார் எத்திக்ஸ் என்று சொல்லுகிற போது, மரங்களை வெட்டாதீர்கள், கால்நடைகளை அழிக்காதீர்கள், துறவு மடங்களில் இருக்கின்ற துறவிகளை தாக்காதீர்கள், குழந்தைகளை தாக்காதீர்கள், முதியவர்களை தாக்காதீர்கள், பெண்களை தாக்காதீர்கள். போர்ல கூட இதெல்லாம் செய்யக்கூடாது. போர்ல கூட, போரிலேயே இது செய்யக்கூடாது என்றால் சாதாரண சூழ்நிலையில் செய்யலாமா? ரயிலிலே குண்டு வைக்கலாமா? விமானத்திலே குண்டு வைக்கலாமா? இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. குர்ஆன் சொல்லுகிறது, ஃபமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. எவன் ஒருவன் ஒரு ஆன்மாவை வாழ வைத்தானோ அவன் மனித இனத்தையே வாழ வைத்தவனாவான். எவன் ஒருவன் ஒரு ஆன்மாவை அநியாயமாக கொலை செய்தானோ அவன் மனித இனத்தையே கொலை செய்தவனாவான் என்று திருமறை சொல்லுகிறது. ஆக ஒரு உயிரை கொன்றா மனித இனத்தையே அழித்தவன் என்று திருமறை சொல்லுகிறது. ஆக இந்த வன்முறை போக்குகளுக்கும் இந்த தீவிரவாத போக்குகளுக்கும் இஸ்லாம் ஒருபோதும் அனுமதி அளிப்பதில்லை. ஆக இந்த தீவிரவாதத்தை நாம் அனைவரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும். இவர் செய்கிறாரா அவர் செய்கிறாரா என்று ஒருவரை ஒருவர் கையை காட்டிக்கொண்டு குற்றம் சுமத்தி கொண்டு காலத்தை கடத்துவதை விட நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம்.
இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோருக்குள்ள பிரச்சனை அல்ல, இது மனித இனத்தினுடைய பிரச்சனை. இது ஒரு நாட்டினுடைய பிரச்சனை, ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனை. ஆகவே இந்த போன்ற விஷயங்களிலே நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த தீவிரவாதம் என்ற பேயை இந்த பூமியிலே இருந்து நாம் விரட்டி அடிப்பதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்வோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் அதற்கு துணை செய்யும் என்று கூறி இந்த அளவோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.